அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال يدخل الجنة أقوام أفئدتهم مثل أفئدة الطير رواه مسلم. அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அண்ணல் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். யாருடைய இதயங்கள் பறவைகள் பட்சிகளுடைய இதயங்களை போன்றிருக்கிறதோ அம்மக்கள் சொர்க்கத்துக்குள் நுழைவார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பறவைகளுடைய இதயங்கள் இருக்கின்றனவே, அது தெளிவானதாக இருக்கும், சஞ்சலமற்றதாக சபலமற்றதாக இருக்கும். அதனால்தான் அந்த பறவைகளை உதாரணம் காட்டுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள், மஅனாஹு முத்தவக்கிலூன வக்கீல குலூபுகும் ரகீகா. பறவைகளுடைய இதயங்கள் இருக்கின்றனவே அது அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை உடையதாக இருக்கும். எனவே அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை உடையவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸினுடைய கருத்து. பறவைகளுடைய இதயங்கள் இருக்கின்றனவே அது மெல்லினமாக இருக்கும், மிருதுவானதாக இருக்கும். எனவே நீங்களும் மிருதுவாக மெல்லினமாக சாந்தமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் ஒரு விளக்கம் என்பார்கள் அறிஞர்கள் பெருமக்கள். மொத்தத்திலே பார்க்கிற போது நாம் அல்லாஹ் மீது ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆழ்ந்த நம்பிக்கையோடு நாம் காலை எழுந்து இரவு வரை அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பது இந்த ஹதீஸினுடைய ஒரு கருத்து. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அபாரமான நம்பிக்கை உடையவர்களாக வாழ்ந்திருக்கிறார். அல்லாஹ் நமக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களே அவனே மிக நல்லவன் என்கின்ற அந்த உறுதியான நம்பிக்கை அவரிடத்திலே இருந்தது. நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்கின்ற அந்த அருமையான சொற்றொடர் இருக்கிறதே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதை பகர்ந்தார்கள். நெருப்பு குண்டத்திலே அவர்களை வீசப்படுகிற போது அதிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அந்த அக்கினியிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டார். முகமது ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு முறை ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று உரைத்தார்கள். அது எந்த நேரம்? எதிரிகளெல்லாம் படை திரண்டு அணி திரண்டு உங்களை தாக்க வருகிறார்கள், நீங்கள் உஷாராக இருங்கள், அவர்களை பயந்து கொள்ளுங்கள், ஃபஹ்ஷௌஹும் என்று சொல்லிய போது ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்றார்.
எதிரிகளாவது யாராவது எங்களுக்கு அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களிலே அவன் நல்லவன் என்கிற அந்த வார்த்தையை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியதன் பேரிலே மாஷா அல்லாஹ் அந்த எதிரிகள் வரவே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வரவே. இந்த ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீலுக்கு அப்படிப்பட்ட ஒரு வசீகர காந்த சக்தி இருக்கிறது. அதனுடைய அந்த தத்துவத்தை ஞானத்தை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் மூச்சுக்கும் மூச்சு நாம் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று தான் சொல்வோம். அதன் மூலமாக அல்லாஹ் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கை இருக்கிறதே, அது அப்படியே வெளிப்படுகிறது, பளிச்சிடுகிறது. ஆம், இறை நம்பிக்கை தான் இன்றைக்கு மிகவும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. பல தடவை நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், அண்ணலும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கார சவுர் குகையிலே தஞ்சம் புகுகிறார். எதிரிகள் துரத்தி கொண்டு வருகிறார். துரத்தி கொண்டு வந்திருந்த அந்த நிலைமையில சவுர் குகையிலே அவர்கள் தஞ்சம் புகுகிறார்கள். எதிரிகள் அந்த மலைப்பாங்கான இடங்களில் மேலே ஏறி அந்த குகை அருகேயும் வந்து விடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலையை எடுப்பதற்காக வேண்டி ஒரு சபதத்தோடு அவர்கள் அங்கு வந்து சேர்ந்து விடுகிறார்கள். உள்ளே இருவரும் இருக்கிறார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நதர்த்து இலா அக்தாமில் முஷ்ரிக்கீன வ நஹ்னு ஃபில் கார். அந்த குகைக்கு உள்ளே இருந்தவாறு எங்கள் அருகேதான் பக்கத்தில் தான் முஷ்ரிக்கீன்கள் நிற்கிறார்கள். அவருடைய பாதங்களை நான் பார்க்கிறேன், உள்ளே இருந்து கொண்டு பாதங்களை பார்க்கிறேன். அந்த அளவுக்கு அவர்கள் அண்மி விட்டார்கள், நெருங்கி விட்டார்கள். ஃபகுல்து, மெதுவாக பெருமானாரிடத்திலே சொன்னேன், யா ரசூலல்லாஹ், லவ் அன்ன அகதகும், அவர்களில் ஒருவர் நதர தகத்த கதமைகி, தம்முடைய கால் கீழே குனிந்து தம்முடைய காலை அவர் பார்த்தார் என்றால் அபுசரனா, நாம் உள்ளே இருப்பதை அவர் பார்த்து விடுவாரே, யா ரசூலல்லாஹ் பார்த்து விடுவாரே, அவ்வளவு அருகில் அல்லவா இருக்கிறார் என்று நான் ஒரு அச்சத்தோடு பயத்தோடு ஒரு பீதியோடு நான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொல்லிய போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பறவைகளுடைய இதயங்கள் எப்படி இருக்குமோ, தெளிந்ததாக சஞ்சலமற்றதாக இருக்குமோ, அந்த இதயத்தோடு கொஞ்சம் மேலும் அச்சம் என்பது அவர்களுக்கு கிடையாது. அந்த இதயத்தோடு சொன்ன, மாதன்னுக்கை அபூபக்கர், என்ன நினைக்கிறாய் அபூபக்கர்? பி இஸ்னை, நாம் இருவர் மட்டுமா இருக்கிறோம், அல்லாஹு சாலிசுமா, நம்மோடு அல்லாஹ் இருக்கிறானே என்று சொன்னார்.
நம்மோடு அல்லாஹ் இருக்கிறானே, நாம் இருவர் மட்டுமா இருக்கிறோம். அந்த எதிரிகள் திரும்பி சென்று விட்டார். அவர்கள் கீழே குனியவும் இல்லை, பெருமானாரை பார்க்கவும் இல்லை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பார்க்கவும் இல்லை. அங்கே சில உபாயங்கள் மூலமாக அல்லாஹ் என்ன செய்கிறான்? எதிரிகளுடைய முகங்களை பார்வைகளை திருப்பி விடுகிறான். அப்படியானால் அந்த ஹஸ்புனல்லாஹு நேமல் வக்கீல் என்கிற வார்த்தைக்கும் அல்லாஹ் மீது நாம் கொள்கின்ற ஒரு நம்பிக்கைக்கும் அவ்வளவு மரியாதை இருக்கிறது, அவ்வளவு உயர்வு இருக்கிறது. நமக்கு சில சமயம் நம்பிக்கை குறைந்து விடுகிறது, என்னாகுமோ ஏதாகுமோ என்ற அச்சத்தில் ஆழ்ந்து விடுகின்றோம். அதன் காரணமாக சில சமயங்களிலே கவலைக்கு உள்ளாகிறோம், பெரும் நஷ்டத்திற்கு ஆளாகிறோம். வமன் யத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு. இன்றைக்கு நம் மக்களிடத்தில் இந்த வசனம் சர்வசாதாரணமாக உரைக்கப்படுகிறது. வமன் யத்தவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்பு, அல்லாஹ் மீது யார் முழு நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு போதுமானவன் என்று வெறுமன நாவால் சொன்னால் மட்டும் போதாது, அந்த நம்பிக்கை ஒரு முழுமையான முறையில் இருக்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார்கள், நீங்கள் வீட்டிலிருந்து வெளியே வருகிறீர்களா, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹௌல வலா குவத்தை இல்லா பில்லா என்று நீங்கள் சொல்லிக் கொண்டு வாருங்கள். எத்தனை தடவை நீங்கள் வெளியே வந்தாலும் சொல்லுங்கள். நீங்கள் வெளியூருக்கு போகும்போது மட்டுமல்ல, கடை தெருவுக்கு மார்க்கெட்டுக்காக நீங்கள் வருகிறீர்கள், அந்த நேரத்தில் கூட பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹௌல வலா குவத்தை இல்லா பில்லா ஒவ்வொரு சமயமும் நீங்கள் சொன்னீர்கள் என்றால் ஹுதீத வ குஃபீத வ உஹீத, நாம் கேட்டதுதான், உங்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கும், உங்கள் தேவைகள் நிறைவேறும், ஆபத்துகளிலிருந்து நீங்கள் நிச்சயமாக பாதுகாக்கப்படுவீர்கள். வத்த நஹா அன்ஹு ஷைத்தான், சைத்தான் உங்களை விட்டு விலகி போய்விடுவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எத்தனை விபத்துக்கள் நடக்கின்றன, சாலை விபத்துக்கள் நடக்கின்றன. நேற்று மயிலாடுதுறை சென்றிருந்தோம். அங்கே ஒரு கடை மிகவும் பரபரப்பாக வியாபாரம் நடக்கும், ஷட்டர் இறக்கி வைக்கப்பட்டிருந்தது. என்ன விஷயம் என்று கேட்டபோது, அந்த கடை பணியால் பயங்கரமான ஆக்சிடென்டிலே தலையிலே பஸ் பேருந்து ஏறி தலை சிதறி போய் இறந்து போய்விட்டார் அந்த கடை பணியாளர். அதன் காரணமாக அவர்கள் தங்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்தும் முகமாக ஷட்டரை இறக்கி விட்டிருக்கிறார்கள் என்று சொல்லிய போது நமக்கு மிகவும் கவலையாகவும் இருக்கிறது, சங்கடமாக இருக்கிறது. இது போன்ற விபத்துக்களுக்கு நம் மக்கள் யாரும் ஆளாகிவிடக்கூடாது, துன்பத்திற்கு ஆளாகிவிடக்கூடாது என்று ஒவ்வொன்றுமே நமக்கு அந்தந்த நேரத்தில் சுருக்கு சுருக்கு என்ற இதயத்திலே தைக்கிறது. ஆனால் இது போன்ற அந்த ஆபத்துக்களிலிருந்து தம்முடைய பிள்ளையை ஸ்கூலுக்கு அனுப்புவதற்காக வேண்டி, பேருந்தில் ஏற்றி விடுவதற்காக வேண்டி வருகிற போதுதான் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கிறது அங்கே உள்ளவர்கள் சொல்லுகிறார். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஹஸ்புனல்லாஹு நேமல் வக்கீல், அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடம். இன்றைக்கு ஒடுக்கத்து புதன், இந்த ஒடுக்கத்து புதனுடைய நாளிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இன்றைக்கு நோய்வாய்ப்பட்டார்கள். நோய்வாய்ப்பட்டதன் பேரிலே இது கடைசி புதனாக இருக்கிறது, இதற்கு பின்னால் தான் அவருடைய வஃபாத்து நிகழ்ந்தது என்று நாம் சங்கடத்தை வெளிப்படுத்துகிறோம், வேதனை நாம் வெளிப்படுத்துகிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகள் என்ன? அந்த போதனைகளை நாம் யோசிக்க வேண்டுமே. சில சடங்குகள் சம்பிரதாயங்களை நாம் ஈடுபடக்கூடியவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்தவை என்ன? அல்லாஹ் அன்னலார் பற்றி என்ன சொல்லுகிறான்? வமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ரசூல் உங்களுக்கு எதை கொண்டு வந்தாரோ அது நீங்கள் இறுக பிடியுங்கள், எதை செய்ய வேண்டாம் என்று சொன்னார்களோ அதிலிருந்து விலகி நில்லுங்கள். இன்றைக்கு ஒரு நாள் அந்த சடங்கு சம்பிரதாயங்களில் ஈடுபட்டு விட்டு எந்த ஒரு சுன்னத்தையும் கடைபிடிக்காமல், எந்த இறை கடமைகளையும் நாம் நிறைவேற்றாமல், ஐவேளை நாம் தொழாமல் இருந்தால் வாழ்நாள் பூராவும் ஆயுள் பூராவும் நாம் பாதுகாப்பாக இருக்க முடியுமா? அல்லாஹுடைய ரஹமத்தும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கும் கருணையும் கிடைக்குமா? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். வணக்க வழிபாடுகள் கிடையாது, ஃபர்லுகளில் ஈடுபடுவது கிடையாது. இந்த நிலையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உத்தரவுகள் இருக்கிறது. ஐவேளை நீங்கள் தொழுதீர்கள் என்றால் உங்களுக்கு என்னுடைய முழு பாதுகாப்பு இருக்கிறது. குறிப்பாக சுபுஹ் தொழுகை நீங்கள் தவற விடாதீர்கள் என்றெல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு பக்கம் நாம் தள்ளி வைத்துவிட்டு இன்றொரு நாள் சில சடங்குகளில் ஈடுபடுவதன் காரணமாக நாம் என்ன புண்ணியத்தை பெறப்போகிறோம், இதை நாம் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம் அல்லாஹுடைய நம்பிக்கை, இறை நம்பிக்கை, வெறுமன இதயத்தில் நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதாது. அந்த நம்பிக்கையை கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலமாகவும், சுன்னத்துகளை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாகவும், பிதுஅத்துகளை நாம் விட்டுவிடுவதன் மூலமாகவும் தான் கிடைக்கும் என்கிற அந்த நல்ல எண்ணத்தோடு வாழ்வோமாக. அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.